Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai Lee Meridien ஹோட்டலில் கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு கேக் மிக்சிங் நிகழ்ச்சி. கோவை அவினாசி சாலையில் அமைந்துள்ள பிரபல லீ மெரிடியன் ஹோட்டலில் 2025 கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்கும் விதமாக வருடாந்திர கேக் மிக்சிங் நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஹோட்டலின் விருந்தினர்கள் மற்றும் ரோட்டரி கிளப்பில் இருந்து வந்த சிறப்பு அழைப்பாளர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வு குறித்து லீ மெரிடியன் ஹோட்டலின் நிர்வாக செஃப் டொமினிக் சேவியர் கூறுகையில், 2025 கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற கேக் கலவைக்காக 100 முதல் 120 கிலோ வரையிலான நட்ஸ் மற்றும் உலர் பழங்கள் பயன்படுத்தியதாகவும், இவை அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானத்தில் கலக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த கலவை கிட்டத்தட்ட 30 முதல் 40 நாட்கள் ஊற வைக்கப்பட்டு, பின்னர் பிளம் கேக்குகள் மற்றும் புட்டிங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும். அவ்வாறு தயாரிக்கப்படும் கேக்குகள் ஹோட்டலில் தங்கியிருக்கும் விருந்தினர்களுக்கு வழங்கப்படும் என்றும், வெளி வாடிக்கையாளர்களுக்கும் விற்பனைக்கு வைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு இந்த ஹோட்டலில் 300 கிலோவிற்கும் அதிகமான கேக்குகள் தயாரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், ஷெஃப் டொமினிக் பேசுகிறேன், லீ மெரிடியன் கோயம்புத்தூர் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப். பார்த்தீங்கன்னா எல்லா வருஷம் வந்து கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி அண்ட் நியூ இயருக்கு முன்னாடி நம்ம வந்து கேக் மிக்சிங் செரமனின்னு சொல்லிட்டு ஃப்ரூட் மிக்சிங் செரமனி நம்ம இது ஹோட்டலில் நம்ம இது பண்ணுவோம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மிக்சிங் செரமனின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 100 கேஜிலேருந்து 120 கேஜி வரைக்கும் நம்ம வந்து இந்த ஃப்ரூட் மிக்சிங் செரமனி நம்ம இது பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, ஆல்மண்ட்ஸ்.